மக்கள் நீதி மய்ய தலைவர் kamalhassanுக்கு திமுக மக்களவை உறுப்பினர் பதவி தருவதாக அறிவித்ததை அடுத்து kamalhassan சர்ச்சையில் சிக்கியிருப்பது முதல்வர் ஸ்டாலினுக்கு பெரும் சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. கமல் நடிப்பில் உருவாகியுள்ள தக் லைஃப் படத்திற்கான ப்ரமோஷன் படும் மும்முரமாக நடந்து வருகிறது. விரைவில் வெளியாக உள்ள இந்த படத்திற்காக முழு படக்குழுவும் பம்பரமாக சுற்றி ப்ரமோஷன் செய்து வருகின்றனர். அந்த வகையில் சமீபத்தில் இந்த படத்தின் இசை வெளியீட்டு நிகழ்ச்சியில் நடிகர் கமல் பேசியது சர்ச்சைகளை கிளப்பியிருப்பதுதான் ஸ்டாலினுக்கு தலைவலியை கொடுத்துள்ளதாம். கன்னடம் தமிழில் இருந்து பிறந்தது என தக்லைஃப் விழாவில் பேசிய விவகாரம் தொடர்பாக kamalhassan மீது பெங்களூரு காவல் நிலையத்தில் புகார் பதியப்பட்டுள்ளது. கமல் பேசியதற்கு விளக்கம் ஒன்றும் கொடுத்துள்ளார். அதாவது, பலமொழி வரலாற்று அறிஞர்கள் கூறியதைத்தான் நான் கூறினேன். தக்லைஃப் படத்திற்கு கர்நாடகத்தில் எதிர்ப்புகள் தெரிவிக்கப்படுகிறது. என் படத்தை மக்கள் பார்த்துக் கொள்வார்கள். அரசியல்வாதிகளுக்கு மொழி குறித்து பேச தகுதியில்லை. ஏனெனில் இதில் அவர்களுக்கு போதிய படிப்பினை இல்லை. அன்பு ஒருபோதும் மன்னிப்பு கேட்காது என விளக்கம் கொடுத்துள்ளார். கமலின் இந்த பேச்சுக்கு தமிழகத்தில் இருந்து விசிக தலைவர் திருமாவளவன், நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான், பாமக செயல் தலைவர் அன்புமணி என பலரும் உலக மொழி தமிழ்தான், தமிழில் இருந்து தோன்றியதுதான் கன்னடம், மலையாளம், தெலுங்கு போன்ற மொழிகள் எல்லாம் என தெரிவித்தனர். இதனையடுத்து அன்பு எப்போதும் மன்னிப்பு கேட்கும் வகையில் பேசாது. அரசியல்வாதி kamalhassan மக்கள் நீதி மய்யத்தை கலைத்துவிட எண்ணமா? திமுகவின் மாநிலங்களவை உறுப்பினராக போவதால் மொழி அரசியல் செய்கிறீர்களா? அரசியலில் இதுவரை செல்வாக்கு இல்லாத நபராக இருந்த கமல் இப்போது டெல்லிக்கு செல்வதால் இப்படி ஒரு பில்டப்பா என விமர்சனம் கமல் மீது எழுந்துள்ளது. இதேபோல முதல்வர் ஸ்டாலினுக்கு நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. கர்நாடகாவில் எப்போது சர்ச்சை ஏற்பட்டாலும் தமிழ் படம் தடை செய்யப்படும் என அவர்கள் துணிச்சலுடன் சொல்கிறார்கள். அதே போலத்தான் தக் லைஃப் படம் தடை செய்யப்படும் என கர்நாடக முதல்வர் siddaramaiah கூறியும் நம் முதல்வர் ஏன் இங்கு கன்னட படங்களை வெளியிட மாட்டோம் என siddaramaiahவின் ரியாக்ஷனுக்கு எதிர்வினையாற்றவில்லை. அமைதியாக இருக்க காரணம் என்ன என கேள்வி எழுந்துள்ளது. இதனால் ஸ்டாலினுக்கு அமலாக்கத்துறை மூலம் சிக்கல் காத்திருக்கும் நிலையில் kamalhassan இப்போது புது பிரச்சனையை கிளப்பியுள்ளது. தலைவலியை கொடுத்துள்ளதால் திமுகவில் இருந்து கமலுக்கு போன் போட்டு விவகாரம் பெரியதாவதால் இதிலிருந்து வெளியே வர பேசுங்கள் என உத்தரவு சென்றுள்ளதாக கூறப்படுகிறது. முதல்வர் ஸ்டாலின் கர்நாடக காவிரி பிரச்சனையில் மக்களுக்காக தலையிடுவதில்லை, கூட்டணிதான் முக்கியம் என இருக்கிறார். இப்போது கமலுக்காக எல்லாம் குரல் கொடுக்க மாட்டார், கூட்டணிதான் முக்கியம் என congress பக்கமே இருப்பார். ஏனென்றால் ஸ்டாலின் மொழி பற்றி பேசினால் அவருக்கு இங்கே சிக்கல் ஏற்படும் நிலை உள்ளது என சூசகமாக அரசியல் பார்வையாளர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.